எப்ராயிம்னு ஒரு மலை கிராமத்தில் எல்கானான்னு ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு அன்னாள் பெனின்னாள்னு ரெண்டு மனைவி இருந்தாங்க. அன்னாளுக்கு பிள்ளை இல்லை, ஆனால் பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தாவ. அப்போ எல்கானா எப்பவும் கர்த்தருக்கு பலியிடறதுக்கு அவருக்கு பொருத்தனை செலுத்துறதுக்கும் வேறு ஊருக்கு போவான், பிள்ளைகளையும் பொண்டாட்டியும் கூட்டிக்கிட்டு. அப்போ அந்த வருஷமும் பிள்ளைகளையும் பொண்டாட்டியும் கூட்டிகிட்டு போயிருப்பான். அங்கே போய் பலியிட்டு பிறகு பொருட்களை பங்கு போட்டு கொடுப்பான். பெனின்னாளுக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டு அன்னாளுக்கு ரெண்டு பங்கு கொடுப்பான். அன்னாள் மேலே அவன் ரொம்ப பாசம் வச்சதுனால அவளுக்கு ரெண்டு பங்காக கொடுப்பான். அதுக்கு பிறகு அன்னாளுக்கு பிள்ளை இல்லைன்னு பெனின்னாள் அவளை ரொம்ப எப்பவும் பேசிக்கிட்டே இருப்பாள். அவளுக்கு மனம் வருத்தமாக இருக்கும், மனம் கசந்து அழுதுகிட்டே இருப்பாள். பெனின்னாள் வந்து அவளை அன்னாளை எப்பவும் பிள்ளை இல்லாததை குறித்து எப்பவும் அவளை பேசிக்கிட்டே இருப்பாள். அப்போ அன்னாள் மனம் கலங்கி அழுதுகிட்டே இருப்பாள். அப்போ எல்கானா பார்த்து அன்னாளை பார்த்து, அன்னாளே நீ ஏன் அழுதுகிட்டு இருக்கா, சாப்பிடாம எதுக்கு இருக்கா, நீ சாப்பிடு, உனக்கு 10 பிள்ளைகளை பார்க்கலாம், நான் உனக்கு பெருசெல்லாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துவான். அந்தால அன்னாள் எழும்பி போய் சாப்பிட்டுக்கிட்டு ஆலயத்துக்கு போயிட்டு வரலான்னு போவாள். அங்கே போய் ஆண்டவர் முன்னாடி மனம் கசந்து வேதனையோடு வேண்டிக்கிட்டு இருப்பாள். ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் குழந்தைய தாங்க, ஒரு ஆண் குழந்தைய தந்தா அந்த குழந்தைக்கு நான் தலையில் கத்தி வைக்க மாட்டேன், அவன் தலைமுடியை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணி ரொம்ப மனம் கசந்து அழுதுகிட்டு இருப்பாள். இதை கோயிலில் இருந்த ஏலி பார்த்துக்கிட்டு, இந்த இவ என்ன இப்படி இருக்கா, வெறிச்சிக்கிட்டு மது குடிச்சிருப்பாளோ அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அவட்ட போய், நீ எவ்வளோ நேரம் இப்படியே இருப்பா வெறிச்சிக்கிட்டு, நீ மது குடிச்சிருக்குதியான்ட்டு கேட்பான். அதுக்கு அவ, அப்படி இல்லை, நான் மதுவும் திராட்சை ரசமும் குடிக்கலை, நான் ரொம்ப மன கசப்புள்ள ஒரு ஸ்திரீ, என் மனசில் அவ்வளோ வேதனையாக இருக்குது, எனக்கு குழந்தை இல்லைன்னு நான் மன கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கு ஏலி, அப்படியா, ஆண்டவர் உன்னை நினைப்பார், அவர் உனக்கு ஒரு குழந்தைய கொடுப்பாரு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவான். அந்தால அன்னாள் வந்து வீட்டுக்கு போயிடுவா. அதுக்கு பிறகு எல்கானா அன்னாளை அறிவான். அறிஞ்சு அன்னாள் வந்து கர்ப்பவதி ஆவிடுவா. பிறகு கொஞ்ச நாள் கழித்து ஒரு குழந்தைய பெறுவா. குழந்தைய பெற்று அவனுக்கு சாமுவேல்னு பேர் வைப்பா. சாமுவேல்னு பேர் வச்சு அந்த குழந்த வளர்றது வரைக்கும் அவள் வந்து தலையில் முடி வெட்டவே மாட்டாவ. அதுக்கப்புறமா வருஷந்தோறும் எல்கானா பலியிடறதுக்கு போவான். ஆனால் அன்னாள் போக மாட்டாள். அன்னாள் வந்து வீட்டிலே இருந்துடுவா. இந்த குழந்த பால்குடி மறக்கிறது வரை நான் இங்கே இருந்துக்கிடுதேன், பால்குடி மறந்ததுக்கப்புறமா நான் அங்கே வாரேன் பலியிடறதுக்கு அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கு பிறகு அவள் பால் கொடுத்துட்டு இருப்பாள். பிள்ளை பால்குடி மறக்க வச்சிருவாவ.